வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்கள் ராஜமுரளி. என் கேள்விக்கு என்ன பதில் அந்த நிகழ்ச்சியில் நிறைய நேயர்ஸ் கேட்ட கேள்வி என்னென்னா, ஐப்ரோஸ் நல்ல ஷேப்பாக வரல, அது ரொம்ப திக்காக இல்லை, இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸுங்கிறது எப்படி பண்ணணுன்றது இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு கண்ணாடி முன்னாடி உட்காந்து ரெண்டு ஐப்ரோஸ்க்கும் நல்ல ஷேப்பு முதல்ல வரைஞ்சிருங்க ஒரு ஐப்ரோ பென்சிலால். நல்லா வரைஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கப்பில் விளக்கெண்ணையும் ஒரு கப்பில் ஆலிவ் ஆயிலும் வச்சுக்கோங்க. நல்ல ஷார்ப் எண்டடாக ஸ்டிக்கு, it can be இப்போ டூத் பிக்காக இருக்கலாம், இல்லை ஜான்சன்ஸ் பட்டாக இருக்கலாம், இல்லை நீங்களே ஒரு ஷார்ப் பென்சிலாகவும் இருக்கலாம். அதை வந்து காட்டனில் சுற்றிட்டு ஐப்ரோ ஷேப் பண்ணியிருக்கிறதுக்கு மேலே வச்சு கிட்ட கிட்ட நெருக்கமாக அந்த ஷேப் பூரா நீங்கள் பாயிண்டடாக அந்த ஸ்டிக்கால் செஞ்சு எண்டு வரைக்கும் கொண்டு வந்துடணும். இதை மாதிரி அஞ்சு தடவை ஒவ்வொரு சைடில் இருக்கிற ஐப்ரோஸ்க்கும் நீங்கள் ஷேப் மேலேயே பாயிண்ட் பாயிண்ட்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபாலிக்கிள்ஸ் வந்து நெருக்கமாக வர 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 வந்து ஐப்ரோஸ் வந்து நல்ல திக்காகவும் அதே ஷேப்லேயும் வரும். இதை மாதிரி ஒரு மாதம் கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐப்ரோஸை பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதே சமயம் வேறு யாரான பார்த்தா கூட இது என்ன வில்லா இல்லை புருவமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஐப்ரோஸ் நல்ல ஷேப்பில் வருங்க. என்ன நேயர்களே, நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா? இன்னிலேருந்தே ஆரம்பிங்க. மீண்டும் உங்களை இதே மாதிரியான என் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜமுரளி.
அதிசயமே.